நான் என்ன முடிவு பண்ணேன்னா, ஒவ்வொரு தடவை முடிக்கும் போதும் உங்களுக்கு என்னுடைய ப்ரேயரை சொல்லிடுறேன். இந்த பிரபஞ்சம் உங்களில் அபரிமிதமான வாழ்த்துக்களை showers choicest blessings on you. அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அதற்கு நீங்கள் தகுதியானவர்கள். உங்கள் வாழ்க்கையில் நிரந்தர செல்வமும் நிறைய செல்வமும் பெற்று சிறந்ததாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை கனவுகள் எல்லாம் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கும் என்று பிரார்த்திக்கிறேன். வணக்கம். You with BKK in Life Designs with BKK. இன்றைக்கு ஒரு சின்ன செய்தியோடு உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. முயற்சி திருவினையாக்கும். ஒவ்வொரு காரியத்தையும் முயன்று செய்தால் அது கண்டிப்பாக நடந்துவிடும். நடக்காமல் இருக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. இன்றைக்கு நீங்கள் இருக்கிற சூழ்நிலை, இந்த கஷ்டமான சூழ்நிலை, மனக்கலக்கம், மனக்கலசம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் இருக்கிற அந்த சூழ்நிலை பர்மனெண்ட்டே கிடையாது. நிச்சயமாக அதே நிலையில் நீங்கள் இருந்துக்க மாட்டீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தெரியாத விஷயமே கிடையாது. ஓகேங்களா? நீங்கள் இந்த நிலை மாறிவிடும். This is not your final destination. உங்களுடைய கடைசி பயணம் இது கிடையாது, இது மாறிவிடும். அதுக்கு சில விஷயங்கள், சில மெத்தட்ஸ் நாம் ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? பிடிச்ச விஷயம் ஒரு நாளைக்கு கொஞ்ச நேரம், அட்லீஸ்ட் ஒரு 10 நிமிஷம் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் செய்யுங்களேன். உங்களுக்கு புக்கு படிக்க பிடிக்கும், யூடியூப் பார்க்க பிடிக்கும், வேறு ஏதாவது ஒரு விஷயம் பிடிக்கும் அப்படின்னா பிடிச்சி செய்யும்போது இந்த மனசு இருக்குல்ல, அது மத்தாப்பூவாக மாறி சந்தோஷப்படும். அந்த சந்தோஷத்தை விடாதீங்க, பிடிச்சிக்கோங்க. அதே மூடில் you will start doing work. ஒரு வேலையை செய்யும்போது மொத்தமாக எடுத்து போட்டுக்காதீங்க. சின்ன சின்ன ஸ்டெப்பாக, சின்ன சின்ன ஸ்டெப், சிறு துளி பெருவெள்ளம் இல்லையா? சின்ன சின்ன ஸ்டெப்பாக, சின்ன சின்ன ஸ்டெப்பாக அப்படி எடுங்க. அப்படி தான் நீங்கள் பிரபஞ்சத்தை கேட்கறது கூட, உங்களுக்கு ஒரு 10 லட்சம் வேணும்னா 1 லட்சம் கொடுப்பேன், எனக்கு 1 லட்சம் ஆல்ரெடி கிடைத்து விட்டது, நன்றி. அந்த 1 லட்சம் வச்சு நான் என்ன பண்ணுவேன், அதெல்லாம் விஷுவலைஸ் பண்ணி முன்னாடி சொன்ன டெக்னிக்கெல்லாம், எப்போ ஒரு பொருள் கேட்குறீங்களோ அதோட முடிவு இருக்குல்ல, எண்ட் யூஸ் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அதனால் உங்களுக்கு கிடைக்கும் பலன், அதை நீங்கள் யோசனை பண்ணி வச்சுட்டு கேளுங்க. அந்த சின்ன சின்ன விஷயமா அது வந்து சக்ஸஸ் பார்த்த உடனே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நம்பிக்கை வரும். இந்த எல்லா விஷயத்துலையும் என்னென்னா நம்பணும். Trust is very very important. அடுத்தது என்ன சொல்லணும்னு நினச்சேன்னா, நீங்கள் வந்து உணவுகளை உணவு சாப்பிடும்போது கரெக்டாக சாப்பிடணும். வயிறு முட்டை சாப்பிடக்கூடாது. ஒரு 70-80% சாப்பிடணும். கொஞ்சம் இடம் வைக்கணும். ஏன் இடம் வைக்கணும்னா, வயிறு முட்டை சாப்பிட்டா உடம்பு டயர்டாக போகும், டைஜஸ்ட் பண்ணி நமக்கு ஒரு சோம்பல் வரும், ஒரு டயர்ட்னஸ் வரும், சுறுசுறுப்பு இருக்காது. அப்படி சுறுசுறுப்பு இல்லாமல் சோம்பேறித்தனம் பிரபஞ்சத்துக்கு பிடிக்கவே பிடிக்காது. நீங்கள் சுறுசுறுப்பாக எப்போவுமே அலர்ட்டாக இருந்தால் அதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் to get the favour of பிரபஞ்சம் will have to do this. அடுத்தது என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு விஷயம் செய்யும்போது அதை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் ஏதோ ஒரு தையல் வேலை பண்ண போகிறீங்க, இல்லை ஒரு ப்ராஜெக்ட் அப்ரூவல் போகுது, 20 to 25 minutes you have to sit. Don't think about anything, think only about the project which you are going to do. நீங்கள் செய்கிற அந்த சமையலோ, நீங்கள் ஆஃபீஸில் பண்ணுற அந்த ப்ராஜெக்டோ, இதெல்லாம் வந்து நல்லா யோசனை பண்ணி 25 நிமிஷம், 20 நிமிஷம், 15 நிமிஷம் எடுத்துக்கோங்களேன். யோசனை பண்ணிவிட்டு அதில் வந்து ஆரம்பித்து செஞ்சு முடித்து தான் விஷுவலைஸ் பண்ணிக்கோங்க. ஆரம்பித்து போது எப்படி இருந்தது ஃபீலிங், செய்யும்போது எப்படி இருந்தது ஃபீலிங், முடித்த உடனே என்ன ஒரு திருப்தி, சப்மிட் பண்ணி எல்லாரும் கைத்தட்டி பாராட்டும் போது என்ன ஒரு திருப்தி, அதுதான். அதே மாதிரி தான் நீங்கள் ஒரு வடம் போடுறீங்களோ, வத்தல் போடுறீங்களோ, ஊறுகாய் போடுறீங்களோ, அதெல்லாம் பிளான் பண்ணிவிட்டு பண்ணி முடித்து பொரித்து கொடுக்கும்போது, ஊறுகாய் வச்சு கொடுக்கும்போது பாராட்டு பெறுறீங்க பாருங்கள், அதை நினச்சி முடிங்க. அது ஒன்று. கடைசியாக இன்னொரு விஷயம் என்ன சொல்ல நினச்சேன்னா, நீங்கள் உங்கள் தோட்டத்தை பற்றி கவலைப்படாதீங்க. ஏன்னா ஒவ்வொரு குழந்தையும் கடவுள் இந்த உலகத்தில் கொண்டு வரும்போது அது மிக மிக அழகான குழந்தை தான். ஆண்டவரோட கண்ணுக்கு, பிரபஞ்சத்தோட கண்ணுக்கு உங்ககிட்ட இருக்கிற அழகு மற்றவங்களுக்கு தெரியாது. இந்த மனுஷனுக்கு கண்ணே தெரியாது. ஒரு அம்மா வந்து எனக்கு வந்து என் ஹஸ்பண்ட் எப்போவுமே என்னை வந்து நீ அழகு இல்லை அழகு இல்லைன்றாரு. அதை பற்றி நீங்கள் கவலைப்பட, ignore, please ignore if people say you are not beautiful. You are beautiful inside. மனசை சுத்தமாக வச்சு சந்தோஷமாக வச்சா ஆட்டோமேட்டிக்காக அந்த பியூட்டி வெளியில் வந்துடும். இந்த சில பாயிண்ட்ஸ் எல்லாம் உங்கள்கிட்ட சொன்னேன் இல்லையா, அது வந்து நான் இகிகாய் அப்படின்ற ஒரு புத்தகத்தில் நான் படித்தது. அந்த இகிகாயில் இதுதான் போட்டிருக்கு. ஒவ்வொரு காரியமாக செய்யுங்க. அந்த இகிகாய்ன்றது ஒரு ஜப்பானில் இருக்கிற ஒரு கிராமம். கிராமத்தில் எல்லாம் பல்லாண்டு காலம் ரொம்ப சந்தோஷமாகவும் அமைதியாகவும் வாழ்ந்தாங்க. அவங்க வாழ்க்கை முறை எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி தான் அவங்க பேசியிருக்காங்க. அது ரொம்ப பியூட்டிஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸ். உங்களுக்கு முடிஞ்சதுன்னா கிடைச்ச லைப்ரரியில் கூட கிடைச்சதுன்னா பாருங்கள், இல்லாட்டி கிண்டரில் இருக்கும், எடுத்து படித்து பாருங்கள். அதே மாதிரி தான் வாழ்க்கையை நல்ல விதமாக ஓட்டணும். உங்களை பற்றிய தாழ்வு மனப்பான்மை வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. Always call, always tell universe. Once you feel very comfortable, always tell universe you are okay, I am okay, thank you very much for keeping me okay அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விஷயங்களை ஆரம்பிச்சுக்கோங்க. சந்தோஷமாக இருங்க. அடுத்த ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.